ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம தாத்தாவோட பண்ணையை போய் பார்க்கலாம். இப்போ வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து வாழைப்பழம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து செவ்வாழை பழம் இருக்குது. அடுத்ததில் வந்து இன்னொரு செவ்வாழை பெருசாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தோட்டக்காரங்களோட இடத்த போய் பார்க்கலாம். இங்கே இவங்க தான் இங்கே சமைப்பாங்க, இங்கே தான் அவங்க தங்கியிருப்பாங்க, இங்கே தான் மற்றதெல்லாம் இவங்க இங்கே தான் வேலை பார்ப்பாங்க. இது வந்து எங்களோட குளிக்கிற இடம். இங்கே வந்து கல் மாதிரி ஒன்று போட்டிருப்போம். ஏன்னா வந்து இங்கே தான் ஆடு மேய்ப்பாங்க. அடுத்தது வந்து இதுக்குள்ளே போனோம்னா இங்கே நாயெலாம் இருக்கும். ஏன்னா காவல் காக்கிறதுக்காக இங்கே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்க, ஒரு ஜடிக்குட்டி இங்கே நிற்கிது. அடுத்தது வந்து வான்கோழி, வான் வாத்து இதெல்லாம் பார்ப்போம். கொஞ்சம் திக்கிடுச்சு, சாரி. இதுதான் ஆடு வளர்க்குறோம் நாங்கள். இப்போ வந்து நம்ம ஆடை பார்த்துட்டு திராட்சை பார்ப்போம் வாங்க. இப்போ வியூ பாயிண்ட்டை காமிக்கிறேன், நல்லா இருக்கா இல்லைன்னு பார்த்து ஃபுல் வியூ மகளி தான் என்னோட தோட்டத்தில். ஓகே, இப்போ வாங்க திராட்சையை பார்ப்போம். இதான் எங்கள் திராட்சை தோட்டம். இது முன்னாடி எங்கள் கிட்ட இல்லை, இப்போ தான் புதுசாக வச்சுருக்கோம் நாங்கள். இவங்க தான் வந்து அங்கிள். இங்கே தான் வந்து இப்போ பாருங்கள், சோளம் உரிச்சு கொடுப்பாங்க. இந்த அங்கிள் ரொம்ப ஸ்பீடாக உரிக்கிறாங்க. வாவ், செமையாக இருக்குது. 10 செகண்டில் உரிச்சிட்டா இருப்பான். நெக்ஸ்ட்டு வந்து கடலை, அதே மாதிரி இவங்க விற்கிறாங்க. ஓகே, இன்னொன்று கடையில் விற்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று கடலை. Thanks. நாங்கள் குளிச்சு சாப்பிட போகிறோம். வந்து எங்கள் அபிலாமா மீனான்னு வச்சுருக்காங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.